ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டூ படத்தோடைய ஆடியோ லான்ச் இன்னைக்கு ஆறரை மணிக்கு மேலே நேரு ஸ்டேடியத்தில் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது தான். நம்ம பாஸ் வந்து வாங்கிட்டோம், பட் ஆடியன்ஸ் பாஸ் வந்து கிடச்சிருச்சு. ஸோ கமல் ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அங்கே நம்ம மீட் பண்ணி பட்டையை கலப்போம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலில் மூன்று மணிக்கே பாடல்கள் அனைத்துமே வந்து வெளியாயிடுச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஒரு ஃபீல் இருந்தாலும், இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு சொல்லி ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். ஏன்னா ஒரு பாடல் அப்படிங்கிறப்ப வந்து முன்னாடியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து அந்த ஸ்டேஜில் அது ரிலீஸ் பண்ணும் பொழுது அது இன்னும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து நமக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக எல்லா பாடலையும் கேட்டுட்டு அனிருத் வந்து லைவாக பெர்ஃபார்ம் பண்ணும்போது அதனுடைய அந்த ஒரு சாராம்சம் அப்படிங்கிறது குறையாமல் வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக க்ரியேட் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை லைக்காக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ மூன்று மணிக்கு பாடல்கள் வெளியாயிடுச்சு. என்னென்ன பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக வெளியே இருக்குங்க. ஆனால் இந்தியன் டூ அப்படின்னு சொல்லிட்டு டச்சில் இருக்க சாங் அப்படின்னு சொல்லி தான் பாராவும் நீலோற்பம் தான் ரெண்டு ஏற்கனவே வந்து விட்டாங்க. இந்த பாடல் எல்லாமே அனிருத்தோடைய யூஷுவல் ஸ்டைல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த யூஷுவல் ஸ்டைல் மாதிரியும் இருக்குது. அதுலேயும் நிறைய இம்ப்ரூவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணியிருக்காரு. குறிப்பாக கதறல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. என்னடா இது கதறல்னோடனே நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நிறைய மென்டலன்ஸ் வந்து கதறிட்டு இருக்கானுங்க, என்னப்பா யாரும் வரல போல, இந்தியன் டூ என்ன முடிஞ்சா, என்ன படம் வந்து வரப்போதா அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிகிட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக வந்து தாத்தா வராரு, கதறுங்கடா கதறுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் வந்து ஒரு பாடல் போட்டிருக்காரு. ஸ்லைட்டாக அது ஆளுமா டோலுமா மாதிரி இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குங்க. அனிருத்தோடைய கெரியரில் இந்த பாடல் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். டூ கே கிட்ஸை வந்து கட்டி போடுற மாதிரி, அதாவது எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டார் இந்த அனிருத். பாராலையும் நீலோற்பம்லையும் வந்து நல்லா கவித்துவம் ரசிக்கிறவங்க நல்ல ஒரு ஃபார்மெட்டில் போட்டிருக்காரு. கதறல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மௌனை இப்போ இறங்கி குத்துறதுக்கு வரியா அப்படின்ற மாதிரி. இன்னொன்று ஜக ஜக அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து என்னடா அது இந்த மனுஷனா போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்ட்ரூகிங்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரு குகைக்குள்ளே வந்து ஒரு வாய்ஸ் வந்து எப்படி இருக்கும், இதெல்லாம் அனிருத்தை வந்து போட்டதே கிடையாது. இதை டிஃப்ரெண்ட்டான ஒரு டெக்ஸ்டரில் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ வெறும் பீட்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு இன்ட்ரூகிங்காக ஒரு வாய்ஸ் வந்து உள்ளேருந்து வந்தால் எப்படி இருக்கும் நமக்கு ஏ அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டலான ஒரு தோணியில் ஒரு பாடல் வந்து போட்டிருக்காரு. அதுதான் சகா சகா அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி இருக்குது. அடுத்து கேலண்டர் சாங், ஒரு பார்ட்டி கோயிங் சாங் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலில் ஒரு பெப்பியாக ராக்கி பீட்ஸ் அப்படிம்பாங்கல்ல அந்த மாதிரியான ஒரு சாங்கில் வந்து ஒன்று பண்ணியிருக்காரு. அது ஒன்று தான் அனிருத்தோடைய யூஷுவல் சாங் மாதிரி இருக்குது.
அடுத்து கம்பேக் இண்டியன் சொல்லவே வேண்டாம், பிரித்து மேய்ஞ்சிருக்கான் மனுஷன். மொதல் வந்து அந்த பாட்டை கேட்டு என்னடா அது தலை ஒன்றும் இருக்காது போலே அப்படின்ற மாதிரி யோசிச்சவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பயங்கரமாக பிரம்மாண்டமாக போட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி இப்படி வச்சுட்டேன் என் கையை. ஏன்னா நீங்கள் கவனிங்க போய் அதனுடைய வரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாகவும் இருக்குது. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் புரியும் வகையிலும் இருக்குது. அட் the same time அந்த மியூசிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஸோ கம்பேக் இண்டியன் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெஜ ஒரு பயங்கரமான ஒரு அடிக்ட் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபீலில் ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறது தான். சரி, இந்தியன் டூ ஆடியோ லான்ச் யார் யாருப்பா வரா அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், எஸ்டிஆர், அப்புறம் வந்து எஸ்கே. அதான் சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு அப்புறம் என்ன அப்படின்றீங்களா? ஓகே, இன்னும் மூணு இன்னொரு ஆள் பேர் என்னடா மறந்து போச்சே, இருங்க வரேன். ஆ, லோகேஷ் கனகராஜ், நம்ம டேரக்டர் மறந்துட மாட்டீங்களா? ஸோ அவரும். சரி, இப்போ வெளி ஒரு ஸ்டேட்ஸ்லேருந்து யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி, ராம்சரண், ரன்வீர் சிங் இந்த மாதிரிலாம் வந்து வந்திருக்காங்க. பட் இது வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. அது ஃப்ரெஷ்ஷாக டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ரொம்ப சீக்ரெட் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கானுங்க. டேய் என்னடா இவ்வளோ சீக்ரெட்டாவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ லான்ச்சோடைய அரங்கம் இவ்வளோ பெருசா. சங்கர் வந்து ஒரு யூனிக்னஸ்ங்க. விக்ரம் படமே வந்து மிரட்டி இருந்தாங்க. பட் சங்கர் சார் அப்படிங்கிறது அது ஒரு யூனிவர்சிட்டி, நம்ம சும்மாலாம் வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணி அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மெனக்கெட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கர் சாருடைய ஐ படம் பார்த்துருந்தீங்களா பிரம்மாண்டமாக, அதை விட ரெண்டு மடங்கு பிரம்மாண்டம் வந்து இந்த படத்துக்கு வந்து இருக்குது. நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா வெளியே வைக்கிற அந்த முகப்பு இருக்கும்ல, அதுவே கிட்டத்தட்ட பயங்கரமான ஹைட்டு. ஸோ பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க. நேரு ஸ்டேடியத்தில் வந்து இன்றைக்கி அள்ளு தெரிக்க போது கமல் சார் வந்து மிரட்ட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் கதறல்ஸ்ன்னு போட்டு அனிருத் எல்லாத்தையும் கதற விட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கமல் ரசிகர்கள் எல்லா இடத்துலேருந்து வராங்கங்க. பெங்களூர்லேருந்து நீங்கள் நான் போய் பாஸ் வாங்கும்போது கமல் சார் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் வந்து உள்ளே வந்திருந்தாங்க. நூறு நூற்றம்பது பேர்கிட்ட பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பாசஸ் வந்து வாங்கி நிறையா வந்து கிடைக்கல, லிமிட்டடாக வந்து இருந்துச்சு. பட் இருந்தாலும் உள்ளே வந்து அவங்க ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விசாரித்து எல்லாத்துக்கும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டேக்லைனில் சூப்பராக வந்து கொடுத்தாங்க. அது வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வந்து பாராட்டி ஆக வேண்டும் மேனேஜ்மெண்ட்டை, சரிங்களா? ஸோ லைக்கா வந்து கொஞ்சம் வந்து இறுகி பிடிச்சிருக்காங்க. ஐயாயிரம் பாஸ் இருந்த இடத்துல ஆயிரத்தி எட்நூறு தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்டு. ஸோ it's okay அப்படிங்கிறது தான். அடுத்து எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு அதை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. இரண்டாவது வாரம் ஜூனில் இருந்து ஆரம்பிக்க போகிறாங்களாம் ஷூட்டு. மொதல் வந்து ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து சிலம்பரசன் அவர்கள் ஓல்டு லுக் அந்த போஸ்டரில் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் முடி வைத்த மாதிரி அந்த சீன்ஸு ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுற மாதிரியான ஒரு சீன்ஸ் அதெல்லாம் வந்து முதலே ஷூட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்களாம். ஸோ அது வந்து மொதல் போக போகுது அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டு, சரியா? அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்லாம் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான். So second week of June வந்து ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி எஸ்கே டுவெண்ட்டி ஒன் செப்டம்பரில் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கமல் சார் ப்ரொடக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடித்திருக்கார்ல. ஸோ அந்த ரெண்டு படத்தை பற்றியும் இன்னைக்கு இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்றதும் தான் செய்தி.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வேறு மாதிரி அப்படிங்கிறது தான். அடுத்து ரவிவர்மன் நம்ம சினிமோட்டோகிராஃபர் இந்தியன் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அதாவது இந்த படம் நான் சங்கர் சார் கிட்ட நரேட் பண்ணும் பொழுது அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். நான் மிரண்டே போயிட்டேன். எல்லாரும் ஒரு ஷாட் அப்படி தான் மென்ஷன் பண்ணுவாங்க, இவர் வந்து அவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டு பண்ணியிருந்தார். அது அவுட்புட்டில் வந்திருக்கு பாருங்கள். நான் சொல்ல நீங்கள் நம்ப மாட்டீங்க, நீங்கள் படத்தை போய் பாருங்கள். நான் ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டேன், வேறு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி க்ளோசஸ்ட் சர்க்கிளில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்தியன் டூ நிஜமாவே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக உருவாக போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன்ஸ் மலையாளம் நியூஸ் பேப்பரில் இன்றைக்கி ஆடியோ லான்ச் ஆக போகுது, ஹிந்தியில் டாப் நியூஸ் பேப்பர் மேகசின்ஸ் எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் ப்ரொமோஷன்ஸுங்க லைக்காக சும்மா சொல்லக்கூடாது. ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறப்ப ஒரு மிரட்டு மிரட்டிட்டானுங்க அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப். தக் லைஃப்பில் மூணு ஷெடியூல் முடிஞ்சிருச்சான். அபிராமி அவர்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான எனக்கு ஒரு படம் இது. ஸோ மார்க்கெட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கத்திட்டு இருந்தானுங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி கொடுத்த பதிலடி என்ன அப்படின்னா, நான் அங்கே வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்காக அங்கே போயிட்டேன் ஊருக்கு, இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், அதனால் நான் நடிக்க வரேன். உடனே மார்க்கெட் போயிடுச்சு, கமல் சார் நடி படத்தில் நடிச்சுனா மார்க்கெட் போயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. இப்போ எப்படி மார்க்கெட் வந்துச்சு, விஜய் சேதுபதி இப்போ நடிக்கிறேன், இப்போ வந்து நான் ரஜினி சார் கூட நடிக்கிறேன், கமல் சார் கூட நடிக்கிறேன், அப்புறம் மார்க்கெட் போக நடிக்க எப்படி எனக்கு ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகுந்த பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலு. இன்னும் ரெண்டு ஷெடியூல் தக் லைஃப்பில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து இன்றைக்கி பர்த்டே நம்ம மாதவன் அவர்களுக்கு. ஸோ உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஸோ மாதவன் கமல் சாருக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப்புங்க. ஆ அன்பே சிவம் படத்தில் நல்ல சிவமாக பார்த்துட்டு கமல் சார் ஐயோ நல்ல சிவம் நம்ம பார்க்க முடியாது இனிமேல், கமல் சாரை நான் எப்போ வேணாலும் பார்த்துப்பேன், பட் நல்ல சிவம் பார்க்கணுமே, ஏன்னா அந்த கேரக்டர் அவ்வளோ ஒன்றி நடிச்சிருந்தாராம். அது மட்டும் இல்லை அவர் போடுற மேக்கப்லாம் குழந்தை மாதிரி பக்கத்தில் உட்காந்து ஒரு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு டிகிரியில் போய் நீங்கள் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் போய் டிகிரி வாங்கணும்னா கமல் சார்கிட்ட போனீங்கனாலே நீங்கள் வந்து கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவருடைய கருத்தை தெரிவித்தார். ஸோ அதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அதுவும் நல்ல சிவம் கேரக்டர்லாம் என்னால் வெளியே வர முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்து சில மென்டலன்ஸ் நிறைய வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேள்வி போட்டோம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இந்தியன் டூவை பற்றி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், சத்யராஜ் வந்து கேவலப்படுத்தி ஆன்மீக அரசியல்னு சொல்லி உங்களை ஓட்டினார், இப்போ ஏன்டா கூலியில் வச்சுருக்கீங்க, சத்யராஜ் காலில் திருப்பி ஏன்டா போய் விழுந்தீங்க அது மாதிரி நம்ம கேட்டால் அவங்ககிட்ட பதில் வராது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.